பகுதி 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 21வது அதிகாரம் 20வது வசனம். 2 நாளாகமம் 21:20 வாசிக்க கேட்போம்.
அவன் ராஜாவாகிற போது
அவன் ராஜாவாகிற போது
32 வயதாயிருந்து
32 வயதாயிருந்து
8 வருஷம் எருசலேமில் அரசாண்டு
8 வருஷம் எருசலேமிலே அரசாண்டு
விரும்புவார்கள் இல்லாமல் இறந்து போனான்.
விரும்புவார் இல்லாமல் இறந்து போனான்.
அவனை தாவீதின் நகரத்தில் அடக்கம் பண்ணினார்கள்.
அவனை தாவீதின் நகரத்தில் அடக்கம் பண்ணினார்கள்.
ஆனாலும் ராஜாக்களின் கல்லறைகளில்
ஆனாலும் ராஜாக்களின் கல்லறைகளில் அவனை வைக்கவில்லை.
வைக்கவில்லை.
அல்லேலூயா, அல்லேலூயா. இங்க ஒரு மனிதனை குறித்து வேதம் சொல்லுகிறது, விரும்புவார் இல்லாமல் மரித்து போன ஒரு மனிதன். அன்பான தேவசனமே, இந்த உலகத்திலே மனிதன் இருக்கிற கொஞ்ச காலத்தை இன்றைக்கு உணர்ந்து கொள்ளவில்லை. தனக்கு இன்னும் 500-600 ஆண்டு காலம் இருப்பதாகவும் தன் சாகாவரம் பெற்றிருப்பதாகவும் நினைத்து தன் கண் கண்ட காரியத்தை செய்கிறான். இருதயத்தின் வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்து கொண்டிருக்கிறான். கர்த்தரையோ அவருடைய சத்தத்தையோ கேட்க தவறிவிடுகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. தனக்கு கொடுக்கப்பட்ட நாட்கள் மிக சுருக்கமாய் இருக்கிறது. வாழ்கிற நாட்களிலே தன் ஆத்துமாவை காத்துக் கொள்ள வேண்டும் என்கிற உணர்வு இல்லை. பாவத்தை விட்டு மனம் திரும்ப வேண்டும் என்கிற எண்ணம் இல்லை. சமாதானமாய் இருக்க வேண்டும் என்கிற இங்கிதம் தெரியாதபடி தன் மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற சனத்துக்கு இந்த நாள் ஒரு எச்சரிப்பாக மாறட்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே இந்த மனிதன் மரித்து போகும்போது விரும்புவார் இல்லாமல் மரித்த மனிதன் இவராகத்தான் இருக்க முடியும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். இது மாத்திரமல்ல, கீழே சொல்லப்பட்ட வார்த்தையின்படி இவர் ஒரு ராஜாவா இருந்திருக்கிறார். ஆனாலும் ராஜாக்குடைய கல்லறைக்குள் இவர் உட்படவில்லை. அல்லேலூயா. யாரை குறித்து சொல்லப்படுகிறது? இவ்வளவு மோசமான சூழ்நிலைமைக்கு இந்த ராஜா தள்ளப்படுவதற்கான காரணம் என்ன என்பதைத்தான் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அன்பான தேவ இதை சிந்தித்துக் கொண்டிருக்கிற நம்ம வாழ்க்கையில நாம் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய கடைசி நாட்களில நமக்கு ஆட்கள் வேணும். ஆமென், அல்லேலூயா. நல்ல மனிதர்கள் நமக்கு தேவைப்படுகிறார்கள். எனவே இருக்கிற நாட்களிலே சமாதானத்தோடு கடந்து செல்ல கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. மனுஷனுடைய வாழ்நாள் குறுகினவன் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதத்தில் தியானித்த போது நான் நாட்களை 4 விரற்கடையாக்கினேன் என்று சொல்லி தாவீது எழுதுகிறார். மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் 70 வருஷம், பலத்தின் மிகுதியினால் 80 வருஷமா இருந்தாலும் மிகுதியும் வருத்தமும் சஞ்சலமுமா இருக்கிறது. எனவே இதெல்லாம் நம்ம சிந்திக்க வேண்டியதா இருக்கிறபடியினால் நம்முடைய ஆயுசு நாட்களும் கொஞ்சம் தான் என்பதை மறந்துவிடக் கூடாது. அல்லேலூயா. எனவே வாழ்கிற நாட்களில எப்படியும் வாழாதபடி இப்படித்தான் வாழ வேண்டும் என்கிற வரையறையோடு கூட வாழ்ந்துவிட தெய்வம் நம்மை அழைக்கிறார்.
இந்த ராஜா யார் என்பதை குறித்து தொடர்ந்து பார்க்கலாம். அதை 2 நாளாகமம் 21வது அதிகாரம் 1-2 வசனங்களை பார்க்கிற போது, யோசபாத் தன் பிதாக்களோட நித்திரை அடைந்து தாவீது நகரத்தில் தன் பிதாக்கள் அண்டையிலே அடக்கம் பண்ணப்பட்டான். அவன் ஸ்தானத்திலே அவன் குமாரனாகிய யோராம் ராஜாவானான். அவனுக்கு யோசபாத்தின் குமாரராகிய அசரியா, ஏகியேல், சகரியா, அசரியா, மிகாவேல், செபத்தியா என்னும் சகோதரர்கள் இருந்தார்கள். இவர்கள் எல்லாரும் இஸ்ரவேல் ராஜாவாகிய யோசபாத்தின் குமாரர். ஆமென், அல்லேலூயா. அப்ப யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது? யோராம் என்கிற ராஜாவை குறித்து இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. யோராமின் அழிவு என்கிற தலைப்பில் நான் சில காரியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறேன். அன்பான தேவ ஜனமே, இங்க விரும்புவார் இல்லாதபடி செத்து போன மனிதன் யோராம் ராஜா. இந்த ராஜா யாருடைய மகன்? யோசபாத் ராஜாவுடைய மகன். யோசபாத் யாரு? அவர் ராஜாவாக இருந்திருப்பார். அவரும் ராஜா தான், யோசபாத்தும் ராஜா தான். அவரை குறித்து பார்த்தீங்கன்னா பெரிய காரியங்கள் உண்டு. 2 நாளாகமம் 20வது அதிகாரத்துல நிறைய வார்த்தைகள் அவரை குறித்து சொல்லப்படுகிறது. 2வது வசனம் சொல்லுகிறது, இதற்கு பின்பு மோவாப் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களுடைய கூட அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள மனுஷரோடு கூட யோசபாத்துக்கு விரோதமாய் யுத்தம் பண்ண வந்தார்கள். அதுக்கு அடுத்த பகுதியில் பார்க்கிற போது யோசபாத் அங்கே கர்த்தருடைய ஆலயத்துல எருசலேமிலே சபை நடுவில் நின்று தன் தேவனை நோக்கி ஜெபித்ததை பார்க்கிறோம். தனக்கு வந்த ஆபத்தை தேவன் பக்கமாய் திருப்பி விட்ட ஒரு மனிதன் இந்த யோசபாத். அங்க பட்டயத்தோடு ஈட்டிகளோடு வரும்போது விசுவாசத்தோட ஜெபத்தில் நின்ற ஒரு மனிதன் இந்த யோசபாத். யோசபாத்துடைய ஜெபத்தை கேட்டு தேவன் யுத்தம் செய்தார். அது மாத்திரமல்ல, இந்த யோசபாத்து தான் யுத்த வீரர்களுக்கு முன்னணியில பாடகர்களை கொண்டு நிறுத்தினார். 2 நாளாகமம் 20வது அதிகாரம் அதனுடைய 21, 22 வாசிக்கிற போது, பின்பு அவன் ஜனத்தோட ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்பதாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினார். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இந்த யோசபாத் ராஜா யாரு? யுத்தத்தை கண்டபோது யுத்த ஆயுதங்களின் மேல நம்பிக்கை வைக்காதபடி தன் ராஜ்யபாரத்தை கொடுத்த தேவனை நோக்கி ஜெபம் பண்ணின மனிதர், அவரோடு கூட ஆலோசனை கேட்ட மனிதர், அவர் ஆலோசனைப்படியே நடந்து கொண்ட ஒரு மனிதர். அது மாத்திரமல்ல, யுத்த வீரர்களுக்கு முன்பதாக தேவனை பாடி துதிக்கிற பாடகர்களை நிறுத்தி யுத்தத்திலே வெற்றி கண்ட மனிதர். ஆமென், அல்லேலூயா. இந்த யோசபாத்துக்காய் கர்த்தரே இறங்கி வந்து யுத்தத்தை நடப்பித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக அதற்கு பிற்பாடுள்ள ராஜ்யபாரங்களிலே வேதம் சொல்லுது, யுத்தம் இல்லாத இளைப்பாறுதலை இந்த யோசபாத் பெற்றுக் கொண்டார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் உன்னதமான தேவனோடு கூட பேசி பழகி சமாதானமாயிருந்த ஒரு ராஜா யோசபாத். தன் ஜெபத்தினால தேவனை யுத்தம் பண்ண வைத்தவர் யோசபாத். இளைப்பாறுதலை பெற்றுக்கொண்ட மனிதன் இந்த யோசபாத். இவருடைய மகன் தான் யோராம்.
யோராம்.
Praise the Lord.
ஆமென்.
இந்த யோராம் தான் விரும்புவார் இல்லாதபடி செத்து போனான். இவ்வளவு பெரிய ஒரு தேவனை ஆராதித்த ஒரு வல்லமையான ராஜாவுடைய பிள்ளை ஏன் இந்த நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டார் என்பதைத்தான் நான் உங்களோடு கூட தொடர்ந்து பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. சில வசனங்களை நான் தியானத்துக்கு தொடர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். பிரைஸ் தான். 2 நாளாகமம் 21வது அதிகாரம் 4வது வசனம். 2 நாளாகமம் 21:4 வாசிக்கலாம்.
யோராம் தன் தகப்பனுடைய ராஜ்யபாரத்துக்கு வந்து
யோராம் தன் தகப்பனுடைய ராஜ்யபாரத்திற்கு வந்து
தன்னை பலப்படுத்திக் கொண்ட பின்பு
தன்னை பலப்படுத்தி கொண்ட பின்பு
அவன் தன்னுடைய சகோதரர் எல்லாரையும்
அவன் தன்னுடைய சகோதரர்கள் எல்லாரையும்
இஸ்ரவேலின் பிரபுக்கள் சிலரையும்
இஸ்ரவேலின் பிரபுக்களில் சிலரையும் பட்டயத்தால் கொன்று போட்டான்.
பட்டயத்தால் கொன்று போட்டான்.
Praise the Lord. இல்ல கரங்களை உயர்த்தி சொன்னா நல்லா இருக்கும்.
அல்லேலூயா.
உயர்த்தினா என்ன அர்த்தம்?
கர்த்தர் வெற்றி சிறந்தார்.
என் இயேசு ஜீவிக்கிறார். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, நல்ல ஜெப பின்னணியில வந்த ஒரு மனிதர், கர்த்தரை யுத்தம் செய்த ஒரு சன்னதியிலிருந்து வந்த ஒரு மனிதர். அது மாத்திரமல்ல, இந்த யோராமுக்கு இன்னொரு சிறப்பு இருந்துச்சு. அதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். 2 நாளாகமம் 21:3 வசனம் சொல்லுகிறது, அவருடைய தகப்பன் வெள்ளியும் பொன்னும் உச்சிதங்களுமான அநேக நன்கொடைகளையும் யூதாவிலே அரணான பட்டணங்களையும் அவர்களுக்கு கொடுத்தான். யோராம் சேஷ்டபுத்திரனானபடியினால் அவனுக்கு ராஜ்யபாரத்தை கொடுத்தான். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அப்ப இந்த யோராம் தான் இருக்கிற பிள்ளைகளில மூத்தவர். மூத்தவனுக்கு ஏற்கனவே என்ன உண்டு? சேஷ்டபுத்திரனுக்கு இரட்டிப்பான நன்மைகள் உண்டு. நல்லா கவனிங்க, சகோதரர்களுக்கு தகப்பன் என்ன கொடுத்தாரா? வெள்ளியும் பொன்னும் உச்சிதங்களுமான அநேக நன்கொடைகளை தகப்பன் கொடுத்திருந்தார். அதே நன்கொடை யாருக்கும் உண்டு? இந்த யோராமுக்கும் உண்டு. யோராமுக்கு கூடவே இன்னொரு ஆசீர்வாதம் ராஜ்யபாரம். ஆமென். அல்லேலூயா. இவ்வளவு மேன்மை பெற்றுக் கொண்டிருந்த இந்த யோராம் தன் ராஜ்யபாரத்துக்கு வந்த பிற்பாடு தன் சகோதரர்கள் அத்தனை பேரையும் கொன்று போட்டான். இதுதான் முதல் தவறு. ஆமென். எதனால கொன்று போட்டிருப்பான்னு நினைக்கிறீங்க? கிறுக்கு பிடிச்சிருக்கோம்.
ஆமா, பொறாமை. என்ன வந்துடுச்சு?
பொறாமை.
பொறாமை. இங்க பார்த்துருக்கீங்கல்ல, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல போயிடுச்சுன்னா என்ன உண்டாகும்? பொறாமை உண்டாகத்தான் செய்யும். இந்த யோராம் என்ன நினைச்சிருப்பார்? ஒருவேளை தனக்கு ராஜ்யபாரம் கொடுத்துட்டாரு, கூடவே வெகுமதிகள் நன்கொடைகள் கொடுத்திருக்கிறாரு. இதே நன்கொடை யார்கிட்டையும் இருக்குது? சகோதரர்கள்ட்டையும் இருக்குது. அப்போ இப்போ நான் ராஜா, நான் சொன்னபடிதானே செய்யணும். கொன்றுபட்ட அந்த ஆஸ்தி யாருக்கு வரும்? இந்த யோராமுக்கு தான் வரும். ஆமா, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், ஒருவேளை தன் சகோதரர்கள் நல்ல பேர் வாங்கிட்டு ஒருவேளை ஜனங்கள் யோராம தள்ளிட்டு தன் சகோதரர் ராஜாவாக்கிட்டா, ரெண்டு பக்கம் யோசிக்கணுமா இல்லையா? இந்த யோராமுக்கு ரெண்டு சிந்தனைகள் இருக்குது. ஒண்ணு, தன் தகப்பனர் கொடுத்த நன்கொடைகளும் வெள்ளியும் பொன்னும். இன்னொரு பக்கத்துல ஒருவேளை இவர் கூட இருந்த ராஜ்யபாரத்துல பங்கு கேட்டக்கூடாதுங்கிற ஒரு நோக்கம். இதனால தன் கூட பிறப்புன்னு பார்க்காம எல்லாரையும் கொன்று போட்டான். நிறைய குடும்பங்களில பாருங்க, ஒரு மனுஷன் ரொம்ப உயர்ந்துட்டால அடுத்தவங்களை தரம் தட்டுகிறத நம்ம பார்க்கிறோம். உயர்வுல இருக்கிறவங்க கீழே இருக்கிறவங்களை ரொம்ப ஒரு கேவலமா பார்க்கறது இன்னைக்கு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நல்லா கவனிங்க, இன்னைக்கு குடும்பத்துல அதிக பிரச்சனை எங்க நடக்குதுன்னா சொத்து பிரச்சனை தான். சரிதானே? கண்டிப்பா எல்லா குடும்பங்களிலேயும் சொத்து பிரச்சனை நடக்கத்தான் செய்யுது. ஒருவருக்கு கூட போயிடக்கூடாது, குறையவும் கூடாது. அதே நேரத்துல இப்படி நினைக்கிற இருக்கிறாங்க. இன்னொரு கோணத்துல எல்லாமே தனக்கு மட்டும்தான் வரணும்னு நினைக்கிறவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. இல்லையா? அப்படி நினைக்கிறவங்க கொஞ்சம் வசதி வாய்ப்பு இருந்தா தன் கீழே உள்ளவர்களை எந்தெந்த விதத்துல நம்மை அழிக்கணுமோ அவ்வளவு செய்வாங்க. ஆமென். என்ன காரணம்? இருந்தா தானே பங்கு கேட்பாங்க. இல்லாம போனா சிக்கலை மாட்டி விட்டா செய்திகளை பாருங்க, எத்தனையோ குடும்பத்தில் அப்படி சம்பவங்கள். என் தகப்பன் கொடுக்கல, தகப்பனை கொன்று போட்ட பிள்ளைகளை பார்க்க முடியுது. தன் கூட பிறந்த சகோதரனுக்கு பங்கு கொடுக்கணும்னு சொல்லி கொன்று போட்ட செய்திகள் நிறைய செய்தித்தாளில் வருகிறது. இந்த யோராமும் அதைத்தான் செய்தான். ராஜ்யபாரம் வார வரைக்கும் பேசாம இருந்தான். ராஜ்யபாரம் பிற்பாடு என்ன பண்ணிட்டான்? அவ்வளவு சகோதரர்களையும் கொன்று போட்டான். தான் மட்டும்தான் நல்லா இருக்கணும் என்கிற எண்ணம், பொறாமை குணம் இந்த யோராமுக்குள்ள இருந்துச்சு. இந்த பொறாமை தான் மிகப்பெரிய ஆயுதம். இவனை கொன்று போடவும் இவன் விரும்புவார் இல்லாமல் சாவதற்கும் மிகப்பெரிய காரணம் இவனுக்குள்ள இருந்த பொறாமை. அல்லேலூயா. ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா காயின் ஆபேல சொல்லலாம். சரிதானே? தன் சகோதரனுடைய காணிக்கை அங்கீகரிக்கப்பட்டது, அதை பொறுக்க முடியாதவன் சகோதரன் என்ன செய்கிறான்? கொலை செய்து விடுகிறான். அங்கே பொறாமதான் என்ன செய்து வந்து சேர்ந்தது. சில வசனங்களை வாசிப்போம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 23வது அதிகாரம் 17வது வசனம். நீதிமொழிகள் 23:17.
உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடாதே.
உன் மனதை பாவிகள் மேல்.
உன் மனதை பாவிகளின் மேல் பொறாமை கொள்ள விடாதே.
நீ நாடோறும் பச்சரை கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு.
நீ நாள்தோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு. ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
எப்படி இருக்கக்கூடாது, எப்படி இருக்கணும்?
பாவி.
பொறாமை குணத்தோடு இருக்காத, கர்த்தரை பற்றுகிற பயபக்தியோடு இருந்து விடு. ஆமென். அல்லேலூயா. அப்ப இத யோராம் விட்டுட்டா. யோசபாத்துக்குள்ள பக்தி இருந்துச்சு, ஆனா யோராமுக்குள்ள பொறாமை இருந்துச்சு. ஆமென். அல்லேலூயா. அதுக்கான காரணங்களும் சிலவைகள் உண்டு. அவைகளை நான் உங்களுக்கு பிற்பாடு சொல்லுகிறேன். இது சில நேரங்களில பெற்றோருடைய தவறுகளும் உண்டு, அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நான் முதல் சொன்ன யோசபாத் மிகப்பெரிய மனிதர் தான். ஆனா யோசபாத்துடைய கடைசி காலத்துல சில தவறுகள் செய்ததையும் வேதம் நமக்கு மறுக்கவில்லை. ஒரு 2 நாளாகமம் 20வது அதிகாரத்துல சில வசனங்களை நம்ம வாசிக்கும் போது நமக்கு அது விளங்கும். குறிப்பாக 34, 35, 36, 37 இந்த 4 வசனங்களும் சொல்லுகிறது. யோசபாத்தின் ஆதி அந்தமான சரி, அடுத்து 35. அதற்கு பின்பு யூதாவின் ராஜாவாகிய யோசபாத் பொல்லாப்பு செய்கிறவனாகிய அகசியா என்னும் இஸ்ரவேல் ராஜாவோடு தோழமை பண்ணினான். எப்போ? யுத்தமில்லாத இளைப்பாறுதல் யோசபாத்து கிடைச்ச பிற்பாடு யாரோடு கூட அவன் கூட்டு வைக்கிறான்?
அகசியா.
பொல்லாப்பு செய்த ஒரு மனிதனாகிய அகசியாவோடு கூட தோழமை, ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டான். தர்சீசுக்கு போகும்படிக்கு கப்பல்களை செய்ய அவனோட கூடிக்கொண்டான். அப்படியே எசியோன் கெபேரில கப்பல்களை செய்தார்கள். புரியுதா? எங்க போகணும்? தர்சீசுக்கு போகணும், ஃப்ரெண்டோட போகணும்னு சொல்லிட்டு தீர்மானம் பண்ணி கப்பலை கட்டினாங்க. ஆனா கடைசி வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அதை உடைத்து போட்டார். ஆமென். அல்லேலூயா. கர்த்தரை தாண்டி போகணும்னு ஒன்றும் வேலைக்கு ஆகாது. இப்ப யோசபாத்துடைய முந்தின வாழ்க்கை நல்லா இருந்துச்சு. ஆனா கடைசி கட்டத்துல யோசபாத் ஒரே ஒரு தவறு, பொல்லாப்பு செய்த மனிதனோடு நட்பு வைத்துக் கொண்டது மிகப்பெரிய தவறு. அங்கே ஒரு பாவம் செய்து விடுகிறதை பார்க்கிறோம். ஆனாலும் முழுசாக செய்ய விடாதபடி கர்த்தர் அந்த கப்பலை உடைத்து போட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. சில நேரங்களிலே சில ஆசீர்வாதங்களை தேவன் தடுத்து விட காரணம் உண்டு. தடுமாறி விடக்கூடாது, தேவனை விட்டு தூரம் போய்விடக்கூடாது என்பதற்காய் சில தேவ விரும்பாதவைகளை உடைத்து போடவும் அவர் வல்லவராக இருக்கிறார். இப்படி இருக்கிற போது இந்த யோராமுக்குள்ள இருந்தது தேவ பக்தி அல்ல, பொறாமை குணம் அதிகமாக இருந்துச்சு. யோபுவின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 2வது வசனம் வாசிக்கலாம். நீதிமொழிகள் 14:30 வச்சுக்கோங்க. யோபு 5:2, நீதிமொழிகள் 14:30 வாசிக்கலாம்.
கோபம் நிர்மூடனை கொல்லும்,
கோபம் நிர்மூடனை கொல்லும்,
பொறாமை புத்தி அதம் பண்ணும்.
பொறாமை புத்தி இல்லாதவனை அதம் பண்ண ரெண்டு கொன்று போடும் தான். பொறாமை கூட ஒரு மனுஷன் என்ன செய்யும்? புத்தி இல்லாதவனாய் மாற்றும். புத்தி இல்லாத மனிதனை அந்த கோபமே பொறாமை குணம் என்ன செய்திருமா? கொன்று போடும். ஆமென், அல்லேலூயா. அவன் யோராம் சாவதற்கு காரணம் அவனுக்குள் இருந்த அந்த பொறாமை குணம் என்பதை மறந்து விட வேண்டாம். நம்ம வாழ்க்கையில் கூட அதுக்கு இடம் கொடுத்துட்டோம்னா அழிய போவது நம்ம தான், அவங்க இல்லை. யார் பொறாமை குணத்தோடு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அழிவு உண்டு என்பதையும் வேதம் சுட்டி காண்பிக்கிறது. அல்லேலூயா. வாசிக்கலாம். நீதிமொழிகள் 14:30 வாசிப்போம்.
சொஸ்தமனம் உடலுக்கு ஜீவன்,
சொஸ்தமனம் உடலுக்கு ஜீவன், பொறாமையோ எலும்புருக்கி.
பொறாமையோ எலும்புருக்கி.
அது ஒரு வியாதி என்று சொல்லி வேதம் அழைக்கிறது. நம்ம இன்றைக்கு நம்மளோட சரீரத்துக்கு அழகு சேர்க்கக்கூடியதே எலும்பு தான். எலும்பு இல்லைன்னா சரீரத்துக்கு உருவம் வடிவம் நிச்சயமா இருக்காது. அப்ப சரீரத்துக்கு அழகு கொடுக்கக்கூடிய இந்த எலும்பு என்ன ஆகுது? உருக்குது. உருக்கி கொண்டு வரதான் எலும்புருக்கி நோய். இது தீராதுன்னு சொல்லுவாங்க. சரியா? ஒரு மனிதனுடைய எலும்பு கெட்டு போச்சுன்னா ஒரு உருவம் வடிவம் ஒன்றும் இருக்காது, சிதைந்து போகும். அவ்விதமாய்த்தான் ஒரு பொறாமை குணம் வந்துட்டாலே வாழ்க்கை அதை முற்றிலுமாய் சீரழித்து விடும். அல்லேலூயா. எனவே இங்கே இந்த மனிதனுக்குள் இருந்த மிகப்பெரிய குணம் பொறாமை குணம். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 35:11 கூட வாசிங்க. எசேக்கியேல் 35:11.
நீ அவர்கள் மேல் வைத்த தர்மத்தினால் செய்த உன் கோபத்துக்கு தக்கதாகவும் உன் பொறாமைக்கு தக்கதாகவும் நான் செய்து கர்த்தராகிய ஆண்டவராய் இருக்கிற நான் உன்னை நியாயம் தீர்க்கும் போது என்னை அவர்களுக்குள் அதனால் அறிய பண்ணுவேன் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன்.
நீ அவர்கள் மேல் வைத்த உன் பொறாமைக்கு தக்கதாகவும் நான் உன்னை நியாயம் தீர்க்கும் போது ஆமென். அல்லேலூயா. தேவனுடைய நியாய தீர்ப்பும் உண்டு. பொறாமை குணத்தினால என்ன உண்டு? தேவனுடைய நியாய தீர்ப்பு. நம்ம நினைக்கக்கூடிய சின்ன விஷயம், இதுல என்ன ஆயிரப்போது நீங்க நிறைய பேர் கேட்பாங்க, இதனால என்ன ஆயிரப்போது? சின்ன ஒரு குணம் பொறாமை, அது மாறாததுனால விரும்புவார் இல்லாதபடி ஒரு ராஜா இறந்து போகிறார். சொல்லலாம். அன்பான தேவசனமே, வாழ்கிற காலங்கள் சுருக்கம். பொறாமை குணம் நமக்கு வேண்டாம். வேதம் சொல்லுகிறது, உழைக்கிறவன் மேன்மை அடைவான், கர்த்தரால் ஆஸ்வதிக்கப்படுகிறவன் மேன்மை அடைவான். நான் உழைக்கணும் அல்லது நான் கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளணுமே தவிர மாறாக வளர்ந்து கொண்டு வருகிறவர்களை பார்த்து பொறாமைப்படுவதால் ஒன்றும் ஆக போறது இல்லை. அல்லேலூயா. எனக்கானவைகளை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். ஆமென். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 27:14 வாசித்தீங்கன்னா, மத்தேயு 27:17 இயேசு கிறிஸ்து காட்டி கொடுக்கப்பட்ட காரணம் கூட, இயேசு கிறிஸ்து கொலை செய்யப்பட்ட காரணமும் பொறாமைதான். பொறாமையினால் அவரை காட்டி கொடுத்தார் என்றுதான் வேதம் சொல்லுது. என்ன பொறாமை? ஏற்கனவே யூதருக்கு ராஜான்னு சொல்லிட்டு திரிகிறாங்க, அப்படித்தானே? ஒருவேளை இவரை ராஜாவை ஏற்படுத்தி விடுவார்களோ என்கிற பொறாமையினால இயேசு அங்கே காட்டி கொடுக்கப்பட்டார். ஆமென். அல்லேலூயா.
அப்போ நம்ம வாழ்க்கையிலையும் பொறாமை என்ன செய்யும்? வந்து போகும். உங்களுக்கு விரோதமாக பொறாமைகள் செயல்படும். நாம மற்றவர்களுக்கு விரோதமாக என்ன செய்திடக்கூடாது? பொறாமை படக்கூடாது. Praise the Lord. So, முதலாவது விரும்புவார் இல்லாதபடி யோராம் மரித்து போக காரணம் அவருக்குள் இருந்த பொறாமை. அந்த பொறாமையினாலே தன்னோடு கூட இருந்த தன் சகோதரர்களை கொலை செய்தான். இந்த பொறாமை கொலை செய்கிற அனுபவம் தான் இவருடைய வாழ்க்கையில விரும்புவார் இல்லாதபடி சாவதற்கு காரணமாய் அமைந்தது.